ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர் இருந்து அப்படியே
பின்னால இந்த சமையல் அறையில கூட யாரும் என்ன நிர்வாகிகள் சமையல் அறையில என்ன நடக்கிறது எல்லாரும் உள்ள வாப்பா. உள்ள யாரும் நிர்வாகிகள் தான் யாரும் உள்ள அனுப்பாதீங்க. ஆமா, எல்லாரும் ஓகே. நமது மாவட்ட கழக நிர்வாகிகள் முன்வரிசையில் அமருங்கள். இன்னும் சற்று நேரத்தில் நமது கழகத்தினுடைய காவல் தெய்வம் புரட்சி அண்ணியார், நமது கழகத்தினுடைய காவல் தெய்வம் புரட்சி அண்ணியார் அவர்கள்.
பட்டி தொட்டி எங்கும் பரப்பி எங்கள் இதய சிம்மாசனத்தை கோவில் கொண்டுள்ள என் தாயை தலைவன் தங்கத்தமிழ் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் இருக்கும் திசையை நோக்கி வணங்கி.
நான் இது ஏன் சொல்றேன்னா, 2005ல இதே வேலூர்ல இங்கதான் ஆபீஸ் இருந்தது. அன்னைக்கு இருந்த கூட்டம் அது வேற. ஏன்னா அன்னைக்கு வேலூர் வந்து ஒரு கூட்டம் போடுறாருன்னா வேலூர் மாவட்டம் 14 மாவட்டத்தில் ஆளுங்க வர வச்சார், 14 ஆளுங்க வர வச்சாரு. அது நம்ம பிரிச்சு பார்க்க முடியாது. எந்த தொகுதிக்கு எவ்வளவு பேர் வந்தா நம்ம பிரிச்சு பார்க்க முடியாது. அதற்கு பேர் சில எத்தனையோ மாவட்ட செயலர் வந்து போனாங்க, நம்ம எப்பவுமே பிரிச்சு போட்டதுக்கு பார்த்தது கிடையாது. ஆனா உண்மையிலே சந்தோஷமா இருக்கு, வேலூர் மாநகரத்துல வேலூர் தொகுதியில இவ்வளவு பேர் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துல இருக்கிறவங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்த்துக்கள் எனக்கு. இப்ப எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, 2026ல நம்முடைய கூட்டணி அமோக வெற்றி பெறும். வெற்றி பெற்ற உடனே இந்த வேலூர் மாநகரத்துல இருக்கின்ற பதவிகள் கிட்டத்தட்ட அது 60 வார்டுல ஒரு 10 வார்டு தேமுதிகவுடைய வேட்பாளர்கள் எனக்கு கண்டு அப்படின்னு தெரிவிங்க, வெற்றி பெறுவீங்க. அது மட்டுமல்ல, மொத்தம் அஞ்சு பகுதியா இருக்கு. 5 பகுதியுடைய சேர்மன் போடுவாங்க. அதுல 2 சேர்மன் கண்டு தெரியுறாங்க. எனக்கு நம்முடைய வேலூருடைய மாநிலத்தில் 2 சேர்மன் தெரியுறாங்க. அதுக்கப்புறம் இருக்கிறது மேயரா துணை மேயரா அது எனக்கு தெரியல. கண்டிப்பாக துணை மேயர் நம்ம கண்டிப்பாக பெறுவோம் இந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. எனக்கு நல்லா சந்தோஷமா இருக்கா? எனக்கு சந்தோஷமா இருக்கு. போதுமா இது? நான் அண்ணன் பேசி உற்சாகப்படுத்தி போயிடுவேன். இதுக்கு என்ன, நம்ம என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்? உழைக்கணும். உழைச்சாதான் நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கும். நீங்க நினைச்ச மாதிரி சட்டமன்றத்துல பிரேமலதா விஜயகாந்த் என்கின்ற நான் அந்த வார்த்தை வர முடியும். அதே போல வேலூர் மாநகரத்தினுடைய துணை மேயர் XX என்கின்ற நான் அந்த வார்த்தை வரணும். இதெல்லாம் மாமன்ற உறுப்பினர் வரணும்னாக்கா நம்முடைய உழைக்கணும். இருக்கின்ற இந்த 8 மாசத்துல நம்முடைய உழைப்பு கொடுத்தா மட்டும்தான் அதெல்லாம் நடக்கும்.
பத்மபூஷன் கருப்பு எம்ஜிஆர், நமது வேலூர் மாவட்டத்தினுடைய மாப்பிள்ளை புரட்சி கலைஞர் கேப்டன், உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் தெய்வமாகிய நமது தலைவர் அவர்களை வணங்கி இன்றைக்கு வேலூர் மாநகரிலே நடக்கின்ற பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டத்திலே கலந்து கொண்டு உங்கள் அத்தனை பேரையுமே சந்திப்பதில் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமை அடைகிறேன், சந்தோஷம் அடைகிறேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்றத நீங்க உணரணும். ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கும் 234 தொகுதிகளுக்கும் மண்டலங்களாக 8 மண்டலங்கள் பிரித்து அந்த மண்டலங்களுக்கு கீழே மாவட்ட பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க 8 மண்டலமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வருகின்ற தேர்தலுக்காக தயாராகின்றி இன்னைக்கு நம்ம பணிகளை தொடங்கிவிட்டோம். சற்றேறக்குறைய நான் ஒரு 2 வருஷமா சொல்லிட்டு இருந்தேன். நான் நேரடியாக பூத் கமிட்டி முகவர்களை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்படி இருக்கின்ற பட்சத்துல இன்னைக்கு 2026 தேர்தலுக்கான முன்னோட்டமாக மண்டலங்கள் வாரியாக பூத் கமிட்டி அமைத்து BL2 form கலெக்டரிடம் ஒப்பிச்சு அந்த ரசீதை என்னிடம் வழங்கி பூத் முகவர்களை நேரடியாக ஒரு சந்திப்பை ஏற்படுத்திய மண்டல பொறுப்பாளர் LK Sudhish அவர்களுக்கும், மாவட்ட பொறுப்பாளர் மற்றும் குமார் மற்றும் நமது மாவட்ட கழக செயலாளர் புருஷோத்தமன் மற்றும் அனைத்து பகுதி வார்டு கிளைக்கழக நிர்வாகிகளே, தொண்டர்களே, என் மகளிரணி சகோதரிகளே, என் உயிரினும் மேலான கேப்டனை தெய்வமாக மனதிலே கொண்டு கட்சிக்கு விசுவாசமாக இயங்கிக் கொண்டிருக்கும் என் உயிரினும் மேலான என் அன்பு கழக உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கேப்டனை தெய்வமாக நினைத்து இன்றளவும் கழகத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருடைய உழைப்பும் ஈடு இணை இல்லாத ஒரு உழைப்பு. புருஷோத்தம் நான் பேசிட்டு இருக்கிறப்போ நிறைய விஷயம் நம்ம மாநகரை பத்தி பேசினேன். அதுக்கு முன்னாடி Vellore மாவட்டத்தை பற்றி ஒரு 4-5 லைன் நான் சொல்லி ஆகணும். இந்த வேலூர் மாவட்டத்திலே தான் ஆம்பூரிலே பிறந்து வளர்ந்து படித்து இந்த வேலூரில் இருக்கின்ற ஐசீரியம் காலேஜில் பட்டதாரியாக ஆகி அதுக்கப்புறம் உங்கள் அண்ணியாக மாறுகின்ற அந்த பாக்கியத்தை கொடுத்த என் இறைவனுக்கு முதலில் நன்றி. ரொம்ப ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ரொம்ப சின்ன லாஜிக். அந்த ஈகோ அப்படிங்கிற ஒரு 3 எழுத்து தான் இங்க எல்லாத்தையுமே பாதிக்குது. நீ என்ன என்ன கூப்பிடுறது? நீ கூப்பிட்டு நான் வரணுமா? நீ பெரியவனா நான் பெரியவனா? நீ என்ன பெருசா? நீ என்ன என்ன கூப்பிடுற? இப்படி ஒரு சில ஈகோக்கள் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. நான் உனக்கு முன்னாடியே கட்சிக்கு வந்தவன், நீ நேற்று வந்தவன், உனக்கு நான் சொல்றதை கேட்கணுமா? நீ யாரா என்ன கேட்கறதுக்கு? பெண்களுக்கும் அதேதான், நீ யார் எனக்கு சொல்றதுக்கு? இதுதான் அந்த 3 எழுத்து ஈகோ. அந்த 3 எழுத்தை தூக்கி அப்படி வச்சுட்டோம்னா வெற்றி என்கின்ற 3 எழுத்து நம்மளை தானா தேடி வரும். அதை கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு நான் எங்க கொடுத்தேங்கிறாங்க, நான் எங்க சொன்னேங்கிறாங்க. அது வரைக்கும் பார்த்துட்டோம். தலைவர் தன்னை நம்பி வந்த என்ன சொல்வார், ஆட்கள் தௌசண்ட்ல பார்த்தவனைய யாரு ஒரே உதாரணம் நல்ல தம்பி இங்க உட்கார்ந்து இருக்காரு. அவங்களை எல்லாம் உருவாக்கி அவங்களை எல்லாருக்கும் அடையாளப்படுத்தி அவங்களை எல்லாரையும் எம்எல்ஏ வாக்கி இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தியவர் தலைவர். ஆனா தலைவர் முதுகிலேயே குத்திட்டு போனவர்கள் பலர். அதனால துரோகங்களை பார்த்துட்டோம், அதை மறந்துடும், நமக்கு தேவையில்லை. இதை உட்கார்ந்து இருக்கிறீங்களே விசுவாசம், இதுதான் உண்மையான தேமுதிக, இதுதான் உண்மையான தேமுதிக. அதனால துரோகத்தை பார்த்தாச்சு, ஒரு புறம் தள்ளுதல், உண்மை விசுவாசத்தை இங்கே என் கண் முன்னாடி நான் பார்க்கிறேன். இதுதான் நாளைய சரித்திரம், இதுதான் நாளைய வெற்றி, இதுதான் நாளைய சகாப்தம். ஏன்னா இன்னைக்கு நம்ம கிட்ட எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை, ஆளுங்கட்சி இல்லை, எதிர்கட்சி இல்லை, எதுக்கும் பயப்படாம என் தலைவர் கேப்டனை மனசுல வைத்துக் கொண்டு வீரநடை போட்டு அந்த கட்சி கட்சி கட்டி அப்படி கம்பீரமா ரோட்ல இறங்கினா வாங்க கேப்டன், வாங்க கேப்டன், வாங்க கேப்டன் என்று இந்த ஏரியா மக்கள், இந்த ஊர் மக்கள் உங்களை வரவேற்கிறத நான் பார்த்திருக்கேன். இந்த மஞ்சள் சீருடைய கட்டி லேடி கேப்டன்களாக இவங்க களத்துல இறங்கி அப்படி நடந்தா இங்க ஒரு வேலு நாச்சியார் இருக்கிற ஒவ்வொருத்தருமே வேலு நாச்சியார்களாக கேப்டனின் அடையாளமாக அந்த லேடி கேப்டன்களாக வர்றாங்க. அவங்க இன்னைக்கு வந்து சென்னையை நோக்கி வரும்போது டோல்கேட்ல பார்ப்பாங்க, உன் மஞ்சள் சீருடையா கேப்டன் கட்சியம்மா, வாங்கம்மா வாங்கம்மா போங்க. அவங்களே கேட்டை திறந்து விடுகின்ற அளவு ஒரு மரியாதை இன்னைக்கு தலைவர் அவர்கள் இந்த கட்சிக்கும் நம்பிக்கையும் மக்களிடையே விதைச்சிட்டு போயிருக்கார். அதனால கேப்டன் நம்ம கூட இல்லைன்னு நீங்க யாரும் நினைக்க வேண்டாம். தெய்வமாக நம்ம கூட இருந்து நம்மளை அத்தனை பேரையும் வழி நடத்தி கொண்டுதான் இருக்கிறார். இன்னைக்கு கேப்டன் எல்லாரும் மனசுல இருக்கார். ஒரு கேப்டன் இன்னைக்கு லட்சக்கணக்கான கேப்டன்களை என் கண்ணு தெரியுது. ஒரு லேடி கேப்டன் இன்னைக்கு லட்சக்கணக்கான லேடி கேப்டன்களை என் கண் முன்னாடி தெரியுது. அதனால இன்னைக்கு நம்மளுடைய ப்ரோக்ராமே ரெண்டு, உள்ளம் தேடி இல்லம் நாடி. எங்க நிர்வாகிகளை நேரடியாக சந்தித்து உங்கள் உள்ளங்களை தேடி நாங்கள் வந்திருக்கிறோம். மாலை கேப்டன் தேர் ரதம், ரத யாத்திரை, அது மக்கள் தலைவர் மக்களை நோக்கி. ஏன்னா கேப்டன் எப்பயுமே மக்களுடைய தலைவர் தான், அதை யாரும் மாற்று கருத்தே சொல்ல முடியாது. 1.5 வருஷம் மேல ஆகுது, இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கண்ணீர் விடுறாங்க. ஒரு வைரத்தை மிஸ் பண்ணிட்டோம், ஒரு வைரத்தை நாங்க தொலைச்சிட்டோம், அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தா நாங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறோம் இன்னைக்கு மக்கள் உணர்றாங்க. அத்தனை மக்களும் இன்னைக்கு உணர்றாங்க. கேப்டன் இருந்தப்ப கூட அவ்வளவு பேரு புகழ் தெரியல. இன்னைக்கு மறைவுக்கு பிறகு எல்லா யூடியூப் சேனல்ஸ், எல்லா வாட்ஸ்அப், எல்லா பேஸ்புக்கு, சோசியல் மீடியா முழுக்க யாரு இருக்காங்கன்னா நம்ம கேப்டன் மட்டும்தான் இருக்கார். அவர் செய்த நன்மைகள், அவர் பேசியதுகள், அவர் மக்களுக்காக சொன்னதுதான் இன்னைக்கு யூடியூப் ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு. நைட் எல்லாம் ஒரு அரை மணி நேரமாவது தலைவரை பார்த்துட்டு தானே தூங்குறீங்களா? ஆமா தானே? நான் சொல்றது கரெக்ட் தானே? உண்மையா? எப்படி அண்ணி நம்ம வீட்டுல பாக்குறது இப்படி சொல்றாங்கன்றீங்களா? நானும் அதே தான் பண்ணிட்டு இருப்பேன் வீட்டுல.
முன்னாடி போய் உட்காந்துரு, முன்னாடி போய் உட்காந்து.